இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்த பிறகு சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு தமிழகத்தில் சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்ல, பாட்டியம்மாவுக்கும் பாதுகாப்பு இல்ல. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி திமுக ஆட்சி. இன்றைய தினம் நீங்க வலைதளத்துல பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. இன்றைக்கு சென்னை நெற்குன்றம் பகுதியில நாலு சவரன் தங்க நகை இன்றைக்கு திருட்டு போயிட்டுது. அத அந்த சிசிடிவி காட்சி, அந்த பஸ்ல வரும்போது சிசிடிவி காட்சி இருக்குது. அதை பார்த்து திமுக கட்சி சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் அந்த அம்மா திருடி இருக்குது, கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அம்மா மீது பத்து திருட்டு வழக்கு இருக்குது. ஆட்சி உருப்படியாகுமா? ஏங்க நினைச்சு பாருங்க. திமுக கட்சி சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் திருடி இருக்கிறானா இந்த ஆட்சி எப்படிப்பட்ட ஆட்சி? திருட்டு கும்பல் ஆட்சி இல்ல. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அது மாதிரி ஒரு ஆட்சியினுடைய நிலைப்பாட்டை ஒரு சான்று மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அந்த பகுதி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்க வேணும். ஆனா திமுகவில் ஒரு திருட்டு வழக்கில் ஈடுபட்டு இப்ப திருடி கையும் களவுமா பிடிச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? இதுதான் இப்படின்னா இந்த திண்டுக்கல் மாநகராட்சியில நாலு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் முறைகேடு நடந்திருக்குது. நீங்க இங்கதான் மாநகராட்சி இருக்குது, இதான் ஊழல் புரிஞ்ச இடம். பரவாயில்ல, அண்ணன் கரெக்டான இடத்துல தான் போட்டிருக்காரு. ஏன்னா மக்கள் மறந்துடக்கூடாது இல்ல. அற்புதமான இடத்தை தேர்ந்தெடுத்து இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சிருக்காரு. நாலு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் இந்த மாநகராட்சி இருக்கிற மக்களுடைய வரி பணத்தை சுருட்டிய மாநகராட்சி இந்த திண்டுக்கல் மாநகர். இன்னைக்கு மக்கள் எதுக்காக வரி கட்டுறாங்க? நல்லா குடிநீர் கொடுக்கணும், நல்லா சாலை வசதி கொடுக்கணும், கழிவு நீர் வெளியேற்ற வேணும், தெருவிளக்கு நல்லா இருக்கணும், எங்க சுகாதாரமா இருக்கணும், குப்பையெல்லாம் நல்லா அள்ள வேணும். இதுக்காக கஷ்டப்பட்டு வரி கட்டுனா அந்த வரி பணத்தை கொள்ளையடிக்கின்ற கும்பல் திமுக கும்பல். உண்மைதானே? பத்திரிகையில செய்தி வந்ததுல இந்த நாலு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் இந்த திண்டுக்கல் மாநகராட்சியிலே முறைகேடு நடந்ததாக இந்த அரசாங்கம், திமுக அரசாங்கம், திமுக நிர்வாகத்தில் இப்படி கோளாறு ஏற்பட்டு இவர்களே வழக்கு போட்டு இந்த அதிகாரி சில பேர் கை செஞ்சு போட்டு. இது உண்மைதானே? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இங்கதான் இப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் கிளம்பிட்டாங்க. திமுக கட்சிக்காரர் எங்கெங்கெல்லாம் மேயரா இருக்கிறாங்களோ அங்கெல்லாம். கோயம்புத்தூர் எடுத்துங்க, அங்க இருக்கிற மேயர் அங்க இருக்கிற கவுன்சிலருக்கு பங்கு பிரிக்கிறதுல பிரச்சனை மாத்தி இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்துல அங்க இருக்கிற ஆளுங்கட்சி மேயர், திமுக ஆளுங்கட்சி கவுன்சிலர், அங்க வர்ற பணத்தை பிரிப்பதுல பிரச்சனை, அங்க பிரச்சனை. திருநெல்வேலி அங்க இருக்கிற மாநகராட்சி, அங்க இருக்கிற கவுன்சிலர் திமுக கவுன்சிலர் திமுக மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாங்க, அங்க பிரச்சனை. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு மாநகராட்சியில மிகப்பெரிய முறைகேடு. அந்த முறைகேடெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அதை முறையாக விசாரிக்கப்பட்டு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். பக்கத்துல மதுரை, மதுரை மாநகராட்சியில கொஞ்ச நஞ்சமெல்லாம் கொள்ளையடிக்கல, இருநூறு கோடி கொள்ளையடிச்சிட்டாங்க. இருநூறு கோடி இந்த வரி வசூல்ல மட்டும் முறைகேடு செஞ்சு மக்களுடைய வரி பணத்தை இருநூறு கோடி ஊழல் செஞ்சு இன்றைக்கு அந்த திமுக மேயருடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அங்க இருக்கின்ற அந்த மாநகராட்சியில் இருக்கின்ற ஐந்து மண்டல குழு திமுக தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு குழு தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. சில அதிகாரிகள் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க. ஆளுங்கட்சி திமுக, ஆளுங்கட்சி மேயர், ஆளுங்கட்சி மேயருடைய கணவர் கைதி, ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியில் இருக்கின்ற அந்த மண்டல குழு தலைவர்கள் ராஜினாமா, ஆளுங்கட்சியில முறைகேடு நடந்தது அவர்களே கண்டுபிடிச்சு அதிகாரிகளை கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? எதுக்கெல்லாம் வரி போட்டுருக்காங்க? அது ரொம்ப கேவலம். பன்னிக்கு கூட வரி போட்டுருக்காங்க. பன்னிக்கு வரி போட்டு அந்த பணத்துல கொள்ளையடிச்ச அரசாங்கம் திமுக அரசாங்கம், கேவலமான அரசாங்கம். அங்க என்ன, நாய்க்கு வரி, பன்னிக்கு வரி, ஆட்டுக்கு வரி, மாட்டுக்கு வரி, எல்லாத்துக்கும் வரி போட்டு அந்த வரிய இந்த கொள்ளை கும்பல் பாகம் பிரிச்சு அதுக்குள்ள பிரச்சனை வந்து வெளிச்சத்துக்கு வந்து இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதையெல்லாம் முறையாக விசாரிக்கப்பட்டு யாரெல்லாம் இந்த மாநகராட்சியிலே, இந்த மதுரை மாநகராட்சியில, தமிழ்நாட்டுக்கு அனைத்து மாநகராட்சியிலும் நடைபெற்ற அந்த ஊழல்கள் முறைகள் கண்டுபிடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்கள் தவறு செய்தால் சட்ட நீதியாக அதிமுக அரசு அமைந்த பிறகு நடவடிக்கை எடுக்கப்படும். அதோட இந்த இது சின்ன ஊழல், இன்னும் பெரிய ஊழல் இருக்குது. டாஸ்மாக் ஊழல் தெரியுமில்ல யாருன்னு? பத்து ரூபா ஆ பாலாஜி, நல்லா பேர் ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. நாங்க மறந்தால் நீங்க மறக்க மாட்டீங்க. ஆக மக்களுக்கு முழுமையா தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கு ஒரு இந்த தமிழ்நாட்டில் ஆறாயிரம் பிராந்தி கடை இருக்குது. அதுல நிறைய பார் இயங்கிட்டு இருக்குது. அதுல பெரும்பாலான பாரு ஒரே கும்பல், ரெண்டாயிரத்தி ஐநூறு பார் அவர்களே ஏழை எடுத்துக்கிட்டாங்க. இந்த பார்ல முறைகேடா விற்பனை செய்கிறாங்க. கடையில விற்பனை செய்கின்ற பாட்டிலுக்கு ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமா கொடுத்து தான் நாம வாங்க வேணும். அப்படி ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து விற்பனை ஆகுது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா மாசத்துக்கு கணக்கு ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி, மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம் வாங்குறதுல இருந்து மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. நாலு வருஷத்துல இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் மட்டும் இந்த பத்து ரூபா பாட்டிலுக்கு அதிகமாகி வசூல் செஞ்ச அரசாங்கம் இன்றைக்கு திமுக அரசாங்கம் என்று எல்லா வலைதளத்திலையும் வந்துட்டு இருக்குது. எல்லா தகவல் பத்திரிக்கை எல்லாம் நாரி போயாச்சு. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இடி உள்ள வந்தாச்சு. இடி வந்த பிறகு, மத்திய அரசு இருக்கிற இடி வந்த பிறகு அந்த டாஸ்மாக்ல முதற்கட்டமா சோதனை நடத்தி ஆயிரம் கோடி ஊழல் நடைபெற்றதாக, முறைகேடு நடைபெற்றதாக இன்றைக்கு பத்திரிகையில செய்தி முழுமையா விசாரிச்சா நாற்பதாயிரம் கோடி இந்த டாஸ்மாக்ல முறைகேடு இருப்பதாக அவர்களெல்லாம் வலைதளத்தில் செய்தி வந்துட்டு இருக்குது. ஆக இவ்வளவு பெரிய ஊழல் செய்கின்ற கட்சி ஆட்சிக்கு வர வேண்டுமா சொல்லுங்க? நீங்க தாங்க நீதிபதி. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு காலையில ஆலோசனை கூட்டம் அண்ணவர்கள் ஏற்பட்டிருந்தாங்க. அண்ணன் சின்ன சீனிவாசன் அவர்களும் அண்ணன் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும் இந்த மா அதாவது எல்லா அமைப்பையும் சேர்ந்தவங்க ஒரு பதிமூணு அமைப்பை சேர்ந்த அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் என்னென்ன உங்க தொழில பிரச்சனை அவர்கள் குறிப்பிட்டாங்க. ஒருவர் குறிப்பிட்டாரு, சொத்து வரி ஏத்திட்டாங்க அப்படின்னாரு. சொத்து வரி ஏத்திட்டாங்க. எவ்வளவு? கடைக்கு நூறு சதவீதம், அதாவது வீட்டுக்கு நூறு சதவீதம் ஏத்திட்டாங்க. ஆயிரம் ரூபாய் நீங்க அண்ணா திமுக ஆட்சியில வீட்டுக்கு வரி கட்டிட்டு இருந்தா திமுக ஆட்சியில நூறு சதவீதம் ஏற்றப்பட்டா ரெண்டாயிரம் ரூபாய் வரி கட்டணும். அதே போல அண்ணா திமுக ஆட்சியில இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கடை வரி கட்டினீங்களா, திமுக ஆட்சியில கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கடை வரி இன்னைக்கு அதிகம் கட்டணும். குடிநீர் வரி போட்டாச்சு. போதாததுக்கு குப்பைக்கு வரி போட்டாங்க. குப்பைக்கு வரி போட்ட ஒரே அரசாங்கம் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம். இன்னைக்கு எவ்வளவு வரி வசூல் பண்ணியும் கடன் வாங்கிட்டு இருக்காங்க. கடன் வாங்கிட்டு இருக்காங்க. சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. நான் நாலு வருஷத்துல நாலு லட்சத்தி முப்பத்தாயிரம் கோடி கடன் வாங்கிட்டாங்க. நாலு ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடி. சிந்திச்சு பார்க்க வேணும் மக்கள்லாம். இன்றைக்கு எழுபத்தி மூணு ஆண்டு காலம் முத காங்கிரஸ் ஆச்சு, அப்புறம் திமுக ஆச்சு, அப்புறம் அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி தமிழகத்தில் எழுபத்தி மூணு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்து அவருடைய மொத்த கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம். கொரோனா ஒரு வருஷம் உங்களுக்கு நல்லா தெரியும், கடை திறக்கல, பெட்ரோல் டீசல்ல வருமானம் திறக்கல, பத்திரப்பதிவு இல்ல, ரோட் டாக்ஸ் இல்ல, ஜிஎஸ்டி இல்ல, மதுபான விற்பனை இல்ல, வருமானமே இல்ல. ஒரு ஆண்டு நாற்பதாயிரம் கோடி கொரோனா செலவு. இப்படி இருந்த காலம் கூட மொத்தமா அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் கடன். ஆனா திமுக ஆட்சிக்கு வந்து நாலே ஆண்டுல நாலு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடன். இன்னும் ஒரு ஆண்டு இருக்குது, இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல இன்னும் ஒரு லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் கோடி கடனை வாங்கி இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் மீது கடனை சுமத்திய அரசாங்கம் மாட்டு மக்களை கடன்காரன் ஆக்குனதுதான் இந்த ஆட்சியுடைய சாதனை, வேற எதுவுமே இல்லை.
நீங்க நினைப்பீங்க அப்படியே வர்றீங்க கூட்டத்துக்கு, அப்படியே வர்றோம் பார்க்குறோம் போயிடணும். இதெல்லாம் நீங்க தாங்க கட்டணும். நல்லா ஜாக்கிரதையா பார்த்துங்க. இப்ப இந்த கூட்டத்தில் சொல்றேன், நீங்க நாளைக்கு சொல்லுவீங்க பரவாயில்ல எடப்பாடி பழனிசாமி வந்தாரு உண்மை தான் பேசினார்னு. இந்த பணம் இந்த இந்த கடனை யாரு கட்டுறது? மக்கள் தான் கட்ட முடியும். வரி போட்டு எப்படி கட்டுவாங்க? வரி போடுவாங்க, வரி வசூல் பண்ணி கடனை கட்டுவாங்க. நீங்க ஒண்ணு வேணாம், ஒரு பைக் வாங்குறீங்க டியூல ரெண்டு மாசம் கட்டலைன்னா பைக் தூக்கிட்டு போயிடுவான். வீட்டு கடன் வாங்குவீங்க, ஒரு மூணு மாசம் கட்டலாம் வீட்டுக்கு சீல் வச்சிருவாங்க. இப்படித்தாங்க அரசாங்கமும். அரசாங்கம் கடன் வாங்கினா மக்கள் தலையில் தான் விழுகும், மக்கள் தான் அந்த கடனை அடைக்க முடியும், வரி போட்டு அடைக்க முடியும். இப்பவே மக்கள் வாழ்கின்ற வாழ்க்கை தடுமாற்றத்தோடு இருக்கிறோம். இன்றைக்கு வாழ்வா சாவா என்று இந்த ஆட்சியில மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. வேலை வாய்ப்பெல்லாம் போயிட்டுது. இந்த பகுதியில் அண்ணன் காலையில சொன்னார், இங்க இருக்கிற ஸ்பின்னிங் மில்லெல்லாம் மூடிட்டாங்க, எனக்கு பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை இல்லை, தோல் ஷாப் மூடிட்டாங்க, அங்க பணிபுரிந்தவர்கள்லாம் வேலை கிடையாது, முதலாளிக்கு வேலை இல்லை, தொழிலாளிக்கு வேலை இல்லை, ஸ்பின்னிங் இல்லை, பாதி மூடிட்டாங்க. பாதி பேர் அன்றாட வேலைக்கு சென்றால்தான் அவர் வீட்டில் அடுப்பு எரியும். அப்படிப்பட்ட அடித்தட்டு மக்களுடைய நிலை என்ன? எப்படி இவ்வளவு கடனை வாங்கிட்டா நீங்க எப்படி திருப்பி செலுத்துறது? ஏன் எங்களுக்கு கடன் வாங்க தெரியாதா? அது கிடையாது. மக்கள் நம் மீது நம்பிக்கை வைத்து அரசாங்கத்தை ஒப்படைச்சிருக்கிறாங்க. எப்படி ஒரு குடும்பத்தை ஒரு சரியான குடும்ப தலைவர் அந்த குடும்பத்தை எப்படி நடத்துறாங்களோ அது போலதான் ஒரு அரசாங்கத்தை ஒப்படைச்சா அவர்கள் முறையா மக்களுடைய நிலையை கருதி மக்களுக்கு நன்மை செய்கின்ற விதத்திலே ஆட்சி செய்யணும். அதுதான் ஒரு சிறந்த ஆட்சி. எங்களுடைய ஆட்சி அப்படித்தான் இருந்தது. சரி, கடன் வாங்குறீங்க, ஏதாவது ஒரு திட்டத்தையாவது கொண்டாந்து நிறைவேற்றுங்கன்னா அதுவும் இல்லை, திட்டமும் இல்லை, கடனும் அதிகம் வாங்கியிருக்காங்க. ஸ்டாலின் எப்ப பார்த்தாலும் சொல்றார், இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் சூப்பர் முதலமைச்சரா. எதுல? இந்தியாவிலே கடன் வாங்கல முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே இங்க தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற பல மாநிலத்தில் அதிகமா கடன் வாங்கி சாதனை படைத்த முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள். நல்ல பேர். ஓட்டு போட்ட மக்களுக்கு இன்றைக்கு கடனை வாங்கி கடன்காரனாக்கிறது தான் திமுக ஆட்சியுடைய சாதனை என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே ஆண்டுல நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஒரு வருஷத்துல பதினோரு அரசு மருத்துவமனை கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து, பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து. உங்களால எங்க தில்லு தெம்பு திராணி திறமை இருந்தா ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்து பார்.
கேட்டா மத்திய அரசு கிடைக்கலைங்கிற, மத்திய அரசு வேறு பழி போத்துற. இதே இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சர் பொறுப்பேற்றாங்க. மாநில அரசாங்க நிதியிலிருந்து ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து, ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அரசாங்க மாநில அரசாங்க நிதியிலிருந்து கொடுத்தோம். அம்மா ஆறு கொடுத்தாங்க, நான் பதினொன்னு கொண்டாந்தேன். ஆக ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து இந்தியாவிலேயே தமிழ்நாடு இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல அம்மா இருக்கும்போது ஒரு சட்டக்கல்லூரி, நான் முதலமைச்சர் இருக்கும்போது ஆறு சட்டக்கல்லூரி, தமிழகத்தில் ஏழு சட்டக்கல்லூரி கூட திறந்தோம். இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, பத்தாண்டுல இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி திறந்தோம். அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பத்து வருஷம் மட்டும் திறந்ததை சொல்றேன். அதோட இன்றைக்கு வேளாண்மை கல்லூரி நாலு, பொறியியல் கல்லூரி நாலு, கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் அஞ்சு, பாலிடெக்னிக், அதோட ஐடி கல்லூரி, பிஎட் கல்லூரி, இப்படி இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சியில பத்தாண்டு கால ஆட்சியில அதிகமா கல்லூரிகளை திறந்து கல்வியிலே புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்தி இந்திய அளவில் தேசிய அளவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல உயர்கல்வி படிப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பேற்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நூத்துக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் பட்டப்படி படிச்சுட்டு இருந்தாங்க, உயர்கல்வி படிச்சுட்டு இருந்தாங்க. அம்மா எடுத்த முயற்சி, அம்மாவுக்கு கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி, அதிக நிதி ஒதுக்கீடு, இதன் மூலமா இன்றைக்கு கல்வியில பெரிய வளர்ச்சி. அதனால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நாட்டிலேயே இன்றைக்கு உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம், நூத்துக்கு ஐம்பத்தி நாலு பேர் பட்டப்படி படிக்கிறாங்க. அதுவும் அரசு கல்லூரி திறந்ததின் காலமாக கிராமத்திலிருந்து நகரம் வரை குடிசையில் வாழ்கின்ற ஏழை எளிய தொழிலாளி மாணவ மாணவி இன்றைக்கு குறைந்த கட்டணத்தில் இன்றைக்கு அரசு கல்லூரியிலே படித்து பட்டம் பெறுகின்ற சூழ்நிலையை உருவாக்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு சாதனையாவது உங்களால சொல்ல முடியுமா? முடியுங்களா? ஆக நாங்க செஞ்சோம், சொல்றோம், நெஞ்ச நிமித்தி மக்களிடத்துல சொல்லுகிறோம். ஆக சாதனை மேல் சாதனை சொன்னால் அது அதிமுக ஆட்சியில தான் பார்க்க முடியும். அதோட ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது நான் முதலமைச்சர் இருக்கும்போது அரசாங்க பள்ளியிலே படித்த மாணவர்கள் வெறும் ஒன்பது பேர் தான் நீட் தேர்வுல பாஸ் பண்ணி மருத்துவ கல்வி கிடைச்சது. இன்றைக்கு தமிழகத்தில் நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியிலே மாணவர்கள் படிக்கிறாங்க. அந்த அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவன் கூலி தொழிலாளி, மூட்டை தைக்கிற தொழிலாளி, சலவை தொழிலாளி, விவசாய தொழிலாளி, இப்படி நெசவு தொழிலாளி, இப்படி பலதரப்பட்ட ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவர் தான் அரசு பள்ளியில் படிக்கிறாங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர்ல வெறும் ஒன்பது பேர் தான் அந்த மருத்துவக் கல்வி இடம் கிடைச்சது. நானும் அரசாங்க பள்ளியிலே படித்தேன். அதனால அந்த ஏழை மக்களுடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு அரசு பள்ளியை படிக்கின்ற ஏழை மாணவர்கள் இன்றைக்கு எம்பிபிஎஸ் டாக்டர் பட்டம் வாங்குறாங்க. இது அதிமுக ஆட்சி. அது மட்டும் இல்ல, இந்த இடஒதுக்கீட்டுல இடம் கிடைத்தவர்கள் அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள். அதனால மருத்துவக் கல்வி கட்டணம் செலுத்த முடியாது. என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே அரசாங்கமே அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை கட்டி அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை அளிக்க வேண்டும் என்று உத்தரவை போட்டு இன்றைய தினம் ஒரு ரூபா செலவில்லாம ஏழு புள்ளி ஐந்து உள்ளிட ஒதுக்கீட்டு மூலமாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் இன்றைக்கு எம்பிபிஎஸ் படிச்சிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அதிமுக சாதனை. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவு, மாண்பு அம்மா அவர்கள் கண்ட கனவு அம்மாவுடைய அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது. இப்படி திமுக மாதிரி குடும்ப கட்சி கிடையாது. குடும்பத்திற்காக இந்த கட்சி துவங்கல, மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக. குடும்பத்துக்காக இருக்கின்ற கட்சி திமுக. திமுக கட்சி அல்ல, அது ஒரு கார்பரேட் கம்பெனி. அது கம்பெனி ஆகி போச்சு. ஏன்னா கம்பெனியில் உங்களுக்கு தெரியும், ஒரு சொத்து இருந்தா அந்த வாரிசுக்கு தான் சேரும். உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும். அந்த ஒரு கம்பெனி இருந்தா அதனுடைய சொத்து அந்த வாரிசுக்கு வரும். அது மாதிரி திமுக கட்சி என்ற சொத்து திரு கருணாநிதி இருந்தது, அப்புறம் திரு ஸ்டாலினுக்கு வந்தது. இப்ப உதயநிதி வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, அது நடக்காது. அதுக்கு பிறகு உதயநிதியும் வர்றதுக்கு துடிக்கிறார். இன்னைக்கு ஒரு அமைச்சர், ஒரு திமுக இருக்கிற ஒரு மூத்த அமைச்சர் சொல்றார், இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னா இவர்களாம் அடிமையா இருக்கிறாங்க. வெக்கமா இல்ல? ஏங்க, ஒரு தன்மானம் வேணும். அது சீனியர் மினிஸ்டர் சொல்றாங்க. அந்த மந்திரி பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக திமுக குடும்பத்திற்கு அடிமையாக இருக்கின்றவர்கள் அவர்களெல்லாம். அப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த நாட்டிலே உயர்ந்த பதவிக்கு வர வேண்டுமா? சிந்திங்க. அது மட்டும் இல்ல, இன்றைய தினம் எங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் நல்லா உழைக்க வேணும், நல்லா சேவை செய்யணும், மக்களிடத்தில் நன்மதிப்பு இருக்கணும். கட்சிக்கார்ட்ட நன்மதிப்பு இருந்தா ஒரு சாதாரண தொண்டன் கூட உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அண்ணா திமுக ஆட்சியில, அண்ணா திமுக கட்சியில முடியுமில்ல? நான்லாம் இங்க மாதிரி பேச்ச கேட்டு கேட்டு அண்ணன் பேச்செல்லாம் கேட்டுக்கிறேன். கேட்டு இங்கே இருந்து இன்னைக்கு கட்சிக்கு உழைத்து இன்னைக்கு நாட்டு மக்களிடத்தில் நல்ல பேர் எடுத்து உங்களால் இங்க வந்து உங்க முன் பேசுகிறேன். இது அண்ணா திமுக கட்சியில நடக்கும். திமுக கட்சியில் நடக்குமா? நடக்குங்களா?
அண்ணா திமுக ஜனநாயக கட்சி. இந்த ஜனநாயக கட்சியில இன்றைக்கு உழைக்கின்றவர்களுக்கு மரியாதை கிடைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. திமுக பொறுத்த வரைக்கும் அது குடும்ப கட்சி. நீங்க திமுக பாருங்க, திரு ஸ்டாலின், திரு கருணாநிதி பிறகு ஸ்டாலின் முதலமைச்சரானார். இதுக்கு பிறகு இப்போ ஒரு ஆளை கொண்டாடுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்றாரு. முதல்ல எம்எல்ஏ கொடுத்தாங்க, அமைச்சர் கொடுத்தாங்க, துணை முதலமைச்சர் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல கட்சியில பாருங்க, திரு ஸ்டாலின் திமுக கட்சி தலைவர், எதிரணி செயல் திமுக எதிரணி செயலாளர் உதயநிதி, மகளிர் அணி செயலாளர் கனிமொழி. அவ்வளவுதான் பதவி. எல்லாமே குடும்பமே எடுத்துக்கிட்டது. அது உழைக்கிறவெல்லாம் நடுத்தருவில் வேடிக்கை பார்க்கணும். இப்படிப்பட்ட காட்சி ஆட்சிக்கு ஆட்சிக்கு வரணுமா? இங்கதான் இப்படின்னா டெல்லிக்கு போனாலும் அப்படித்தான் இருக்கும். டெல்லிக்கு போனாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் பொறுப்புல வரணும். அங்க யாரு நாடாளுமன்ற குழு தலைவர் யாரு? கனிமொழி. ஏன் மத்தெல்லாம் ஆளே இல்லையா? அங்க நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி. ஆக இப்படிப்பட்ட குடும்ப ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல். இதை நான் வேடிக்கையாக சொல்லவில்லை. ஏண்டா இன்றைக்கு இந்தியாவில் மன்னர் ஆட்சி ஒழிக்கப்பட்டு விட்டது. மீண்டும் மன்னர் ஆட்சி வருவதற்கு நீங்கள் துணை நின்ற வேண்டாம். அன்போடு இந்த நேரத்தில் கேட்கிறேன், இந்த நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால், நாட்டு மக்கள் வளமோடு செழிப்போடு இருக்க வேண்டும் என்றால் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அண்ணா திமுக பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டு.